ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா Astrologer Dr.Deepa Arulaalan madam தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
மேம், இன்னைக்கான டாபிக் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம வீட்ல அமானுஷ்யம் இருப்பதற்கான அறிகுறிகள்லாம் என்ன மேம், எப்படி அதை கண்டுபிடிக்கிறது?
அது வந்து நம்ம பெருசாக கண்டுபிடிக்கணுன்ற அவசியமே இல்லைம்மா. வீட்டில் அமானுஷம் இருக்குது அப்படின்னா தீய சக்திகளால் சும்மா இருக்க முடியாதும்மா. பொதுவாக வந்து பாருங்கள், நல்ல சக்திகள் வீட்டில் இருக்குது அப்படின்னா நல்ல சக்திகளை நம்மளால் உணர முடியும் இறை வழிபாடில். அதே மாதிரி நல்ல சக்திகள் அமைதியாக இருக்கும். ஆனால் தீய சக்திகள் வீட்டில் இருக்குது, அமானுஷம் வீட்டில் இருக்குது அப்படின்னா அவங்களால அமைதியாக இருக்கவே முடியாது. அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நிறைய பிரச்சனைகளை ஏற்படுத்துவாங்க. அது என்னென்ன பிரச்சனைகள் அப்படின்றது நிறைய இருக்குமா, இருந்தாலும் அதில் சிலவற்றை நம்ம இங்கே பார்க்கலாம். பொதுவாக வந்து பாருங்கம்மா, ஒரு வீட்டில் அமானுஷம் இருக்குது. அந்த அமானுஷம் அப்படின்றது வந்து பாருங்கள், அவங்க புதுசாக அந்த வீட்டுக்கு குடுத்தனம் போயிருக்கலாம். அந்த குடுத்தனம் போகிற இடத்துல அந்த வீட்டில் அது வந்து பாருங்கள், அந்த தீய சக்தி ரொம்ப நாளாக வந்து உறைஞ்சி இருக்கலாம். ரொம்ப நாளாக அந்த வீட்டை வந்து பார்த்திங்கன்னா அது அதனோட ஒரு கண்ட்ரோல்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதனோட ஆதிக்கத்தில் வச்சிருக்கலாம். இந்த மாதிரி வர்றது உண்டுமா. ஒரு சில இடம் வந்து பாருங்கள், பூமியாக தான் இருந்திருக்கும். நம்ம வாங்கி வீடு கட்டியிருப்போம். அந்த பூமியிலேயே அந்த சக்தி வந்து உறைஞ்சிருக்கலாம். அந்த பூமி அந்த சக்தியினோட உறைவிடமாக இருக்கலாம். அந்த மாதிரி இருக்கும்போது கண்டிப்பாக பிரச்சனைகள் அப்படின்றது வரும். இன்னொன்று வந்து பாருங்கள், இப்போ நம்ம நம்ம வந்து பாருங்கள், நம்மளை வந்து ஒருத்தவங்க செய்வினை செஞ்சு வச்சுருக்காங்க அப்படின்ற ஒரு டாப்பிக்லேயே நம்ம பேச வேண்டாம், புரியுதுங்களா? நம்ம வந்து நாங்கள் எதுவுமே பண்ணலை, நாங்கள் ரொம்ப நல்லவங்க. ஆனால் என்னென்னா ரொம்ப நல்லவங்களுக்கு தான் இப்போ நிறைய பிரச்சனைகள் அப்படின்றது வருது, கலிகாலம் அப்படின்றதுனால. இந்த இந்த காலகட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா ராகுனோட டாமினேஷன் ஜாஸ்தி இருக்குது அப்படின்றதுனால தீயவைகளுக்கு தான் வந்து பாருங்கள் சக்தி அதிகம் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. இருந்தாலும் எனக்கு வந்து பாருங்கள், நான் அந்த வீடு வாங்கினேன், அதனால் வர்றது உண்டு. நான் புதுசாக கார் தாங்க வாங்கினேன், அந்த நேரத்துலையும் இப்படி வருது அப்படின்னு சிலர் சொல்கிறது உண்டுமா. ஒரு காரில் கூட பிரச்சனை வருமா? வரும். அதை பற்றி நம்ம இன்னொரு பதிவு பார்க்கலாம். ஆக காரில் கூட பிரச்சனை வர்றது உண்டு, புரியுதுங்களா? இப்போ ஒன்றும் இல்லைங்க, வெளியே வந்து பாருங்கள், தோட்டம், நாங்கள் புதுசாக வீடு வாங்கினோம், இடம் வாங்கினோம். ஒரு இடத்த நோண்டி நாங்கள் செடி வைக்கிற வரைக்கும் ஒரு மரம் நட்டோங்க, அந்த மரம் நட்டதுலேருந்து எங்களுக்கு பிரச்சனை வருதுங்க. இப்படி சொல்கிறவங்களையும் நாங்கள் பார்த்துருக்கோம். அது என்ன காரணமாக இருக்கும் அப்படின்னா, அந்த பூமியில் அந்த தீய சக்தி ஏதோ ஒரு இடம், மேபி அந்த ஒரு ஆத்மா அதனோட உடல் புதைந்த இடமா இருக்கும், இல்லை அந்த ஆன்மா உயிர் விட்ட இடமா இருக்கும். அந்த குறிப்பிட்ட இடத்த நோண்டி நம்ம மரம் வச்சோம், செடி வச்சோம், அந்த செடி வச்சதுலேருந்து வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனை அப்படின்னு சில கிளைண்ட்ஸ் வந்து சொல்கிறாங்க. அந்த செடி என்ன, வெறும் நெல்லிக்காய் செடி, நெல்லிக்காய் செடி வச்சா பிரச்சனை வருமா? கிடையாது. நெல்லிக்காய் செடினால அங்கே பிரச்சனை கிடையாது. அந்த இடம், அந்த பூமி, அந்த அமானுஷமான இடத்த நம்ம தோண்டதுனால பிரச்சனை. இப்படி பலவிதமான விஷயங்கள் சொல்கிறாங்கம்மா. ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அம்மா எங்கள் வீட்டுக்கு ஒரு வேலை செய்கிற ஆளை வச்சம்மா, அந்த வேலை செய்கிற ஆள் வந்ததுலேருந்தே பிரச்சனைம்மா அப்படிங்கிறாங்க. ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்க, அம்மா எங்கள் எதிர் வீட்டுக்கார பொம்பளை புதுசாக கொடுத்துன்னு வந்தாங்கம்மா, அவங்க நல்லா பழகுனாங்க, அவங்க வீட்டுக்கு வந்துட்டு போக வந்துட்டு போக பிரச்சனைமா அப்படின்றாங்க. ஒரு சிலர் எங்கள் வீட்டுக்கார் கம்பெனி வச்சு நடத்துகிறாரு, அதில் அவருக்கு அசிஸ்டண்ட்டாக ஒரு பொண்ணு வந்து சேர்ந்துச்சு. அந்த பொண்ணு வந்து அந்த பொண்ணுனோட பழக்கம் அந்த பொண்ணு வீட்டுக்கு வந்துட்டு போக வந்துட்டு போக நான் ஒரு ஒரு வருஷம் கவனிச்சு கழிச்சு தாம்மா கவனிக்கவே கவனித்தேன், பிரச்சனை வருதுமா அப்படிம்பாங்க. இதெல்லாம் உண்மைதானா? நூற்றுக்கு லட்சம் பர்சன்ட் உண்மைங்க. இந்த மாதிரி எத்தனையோ விஷயங்கள் இருக்க தான் செய்யுது. சரி, அதுக்கும் மீறி இந்த மாதிரிலாம் நீங்களும் அனுபவப்பட்டிருப்பீங்க. நான் புதுசாக சொல்ல கிடையாது. எத்தனையோ பேர் இதை இந்த பதிவை பார்க்கும்போது ஆமாங்க நாங்களும் இப்படி வந்து அனுபவித்தோம், எங்கள் வீட்லேயும் இப்படி நடந்துச்சு அப்படின்னு கண்டிப்பாக நீங்கள் எழுத தான் செய்வீங்க கீழே கமெண்ட்டில். என்ன நீங்கள் கேட்குற கேள்விக்கெலாம் பதில் சொல்ல தான் எனக்கு நேரம் இல்லை. ஆனால் என்ன என்ன பிளான் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இந்த சேனல் ஓனர் அம்மாவே என்ன நினச்சிருக்காங்க அப்படின்னா, இந்த கேள்வி இந்த கேள்விகளுக்கெல்லாம் வந்து பதில் வந்து நம்ம வந்து கமெண்ட் செக்ஷனுக்கு பதில் சொல்லணும் அப்படின்ற மாதிரி ஒரு ஐடியாவும் வச்சுருக்காங்க. ஆக கவலைப்படாதீங்க, விரைவில் அதுக்கான பதில் எல்லாமும் நாங்கள் சொல்லுவோம். சரி, இப்போ இந்த அமானுஷம் வீட்டில் நிறைஞ்சி இருக்குது அப்படின்னும் போது வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் பெருசாக நிம்மதி அப்படின்றது எல்லளவும் இருக்காது, மொதல் விஷயம். ரெண்டாவது விஷயம், வீட்டில் நிம்மதியான தூக்கம் அப்படின்றது இருக்காது. மூணாவது விஷயம், நம்ம நல்லா சமைச்சோ சமைக்கிறோமா அங்கேயே தடங்கள் வரும். நல்லா சமைச்சோம் வச்சுட்டோம் மீறி சாப்பிட்றோமா சாப்பிட்றதுலேயும் தடங்கள் வரும். அப்படி மீறி சாப்பிட்டுட்டோம் அப்படின்னாலும் உடம்பு வந்து பாருங்க ஏற்றுக்காத அதை, இந்த மாதிரி ஒரு விஷயம் வரும். குடும்ப தலைவருக்கோ இல்லை வீட்டில் இருக்கவங்களுக்கோ எப்போ பாரு உடம்பு சரியில்லாமல் போகிறது, எப்போ பாரு ஆஸ்பத்திரி போகிறது, இந்த வைத்திய செலவு அப்படின்றது நிறைய வரும். இந்த மாதிரி நிறைய நடக்கிறது உண்டு. வீட்டில் இறை வழிபாடு அப்படின்றது நம்மளால் பண்ணவே முடியாது. அப்படி மீறி நான் ரொம்ப பிரயத்தனம் பண்ணி இறை வழிபாடு பண்ணுறேன் அப்படின்னா அன்றைய தினம் வீடு வந்து பாருங்கள் ஒரு போர்க்களம் மாதிரி இருக்கும். வீட்டுக்கார் இனம் புரியாத சண்டை போடுவார், புள்ளக்குட்டி இனம் புரியாத சண்டை போடும், அதுங்களுக்குள்ளே அடிச்சுக்கோ. ஆக நம்மளுக்கு நம்ம என்ன நினைப்போம், கடவுளை கும்பிட்டதுனால தான் நம்மளுக்கு இந்த கெட்டது நடக்குதோ, கடவுளை கும்பிடாம இருந்தால் பிரச்சனையே இல்லை அப்படின்னு நினைப்போம். உண்மை என்ன அப்படின்னா கடவுளை கும்பிட்டதுனால தான் பிரச்சனை. ஏன்னா அந்த தீய சக்தி அந்த கடவுளை நம்மளை கும்பிட விடாது, அந்த இறைநிலையை நம்ம மனசு ஏற்றுக்க விடாது. நம்ம இறை வழிபாடு ஜாஸ்தி பண்ண பண்ண என்ன ஆகும்னா இறை சக்தி வந்து உரைய ஆரம்பிக்கும், இந்த தீய சக்தியை விரட்ட ஆரம்பிக்கும். ஆக அந்த தீய சக்தி என்ன பண்ணும் அப்படின்னா நம்மளை சுவாமி அம் அப்படின்றதே கும்பிட விடாது. புரியுதுங்களா? அதுக்கும் மேலே நம்ம வந்து பாருங்க குலதெய்வ கோயிலுக்கு போகிறோம் அப்படின்னா பொதுவாக வந்து பாருங்க இந்த தீய சக்தியெலாம் நம்ம வீட்டில் உறைஞ்சி இருக்குது, யாரோ ஒருத்தவங்க நம்மளுக்கு தப்பு செஞ்சிருக்காங்க அப்படின்னா முதல்ல குலதெய்வம் எங்கே இருக்காங்க, குலதெய்வம் ஜாதகம் நம்மளோட வந்து பாருங்க நம்மளோட இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபோட்டோ வந்தா வச்சாலே நம்ம நிறைய கெட்டதை அந்த அந்த பர்சனாலிட்டிக்கு செய்ய முடியும். அதெல்லாம் தெரியாமல் தான் நம்ம என்ன பண்ணுறோம், டிபியில் ஃபோட்டோ வைக்கிறது, எஃபியில் போஸ்ட் போடுறது, இப்படி நிறைய விஷயம் செய்கிறோம். இருந்தாலும் ரொம்ப இறை வழிபாட்டில் இருக்கவங்க அவங்களோட ஃபோட்டோவே டிபியில் வைக்க மாட்டாங்க. இப்போ நாங்களாம் எங்களோட ஃபோட்டோஸே வைக்க மாட்டோம். அதுக்கும் மேலே எங்களுக்கு ஏதாவது பண்ணணும்னா யூடியூப்பில் சோஷியல் மீடியாவில் எத்தனையோ வீடியோ இருக்குன்னு வச்சுக்கோங்க. இருந்தாலும் சொல்கிறேன், அதாவது இறை வழிபாடு நிறைய இருக்கவங்களுக்கு யாராலும் தீய தீயது செய்ய முடியாது, செய்யறதுக்கு வழி இல்லை அப்படின்னு சொல்லலாம். அதுக்கும் மேலே உக்ரதெய்வ வழிபாடு இருக்கவங்கள அவங்க வந்து கெடுக்கணும்னு நினச்சாங்களா அவங்க தான் கெட்டு போயிடுவாங்க. ஆக அந்த மாதிரி எங்களுக்கு சாத்தியம் இல்லை, இருந்தாலும் சொல்கிறேன்.
இந்த மாதிரி வீடே வந்து பாருங்கள் பெருசாக போர்க்களம் ஆகும். அதுக்கும் மேலே வந்து பாருங்கள், நம்மளோட சுய ஜாதகத்தை பார்த்தாலே நம்ம குடும்பத்தில் ஒரு கெட்டது சக்தி உலாவுதா அப்படின்றத கண்டுபிடிக்க முடியுமா? ராகு நின்ற கோலம், ராகுவை பார்க்கறது, ராகு யாரோட பார்வையில் இருக்கார், யாரோட பிடியில் இருக்கார், என்ன பாவத்தில் இருக்கார், அதெல்லாம் வச்சு நம்ம கண்டுபிடிச்சிட முடியுமா? புரியுதுங்களா? அதே மாதிரி பாருங்க, நம்ம குலதெய்வத்தை கட்டி இருக்காங்களா இல்லையா, குலதெய்வத்தினோட ஸ்டேட்டஸ் என்ன, அவரோட நிலைமை என்ன, அது ராகு வச்சு கண்டுபிடிக்க முடியும். அதே மாதிரி கேது வச்சு உங்கள் இஷ்ட தெய்வம், இஷ்ட தெய்வத்தினோட அனுகிரகம் இருக்கா இல்லையா, அதையும் கண்டுபிடிக்க முடியும். புரியுதுங்களா? ஆக சுய ஜாதகத்தை பார்த்தே கண்டுபிடிக்க முடியும். அதுக்கும் மேலே இந்த மாதிரி நம்ம இறை வழிபாடு போனோம் அப்படின்னா அது தடங்கலாகி நிற்கும், பிரச்சனை வரும். அதுக்கும் மேலே மிஞ்சி போனோம் அப்படின்னா ரத்த காயம் அப்படின்றத நம்ம பார்ப்போம், அதுவோ நடக்கும். குடும்பத்தில் பிள்ளை குட்டிங்க இருக்குது அப்படின்னா அதுங்க எல்லாம் நம்மளுக்கு எதிராளியாக இருக்கும், எதிரியாக இருக்கும். அந்த பெத்த தாய்க்கு, அந்த குடும்ப தலைவிக்கு என்ன பண்ணி அதை வந்து நம்ம சமாளிக்க முடியும், என்ன பண்ணி இதை நம்ம வந்து இந்த பிரச்சனைகளை ஓய வைக்க முடியும் அப்படின்னு தெரியாமல் தவிப்பாங்க. பல விதத்தில் முயற்சி பண்ணாலும் அந்த முயற்சி அப்படின்றது தோற்கடி தோற்கடிக்கப்படும், முயற்சி அப்படின்றது வீணாக போகும். ஒன்றும் இல்லை, காகத்துக்கு போய் சாப்பாடு வைக்கிறீங்க அப்படின்னா காகம் எடுக்காது. ஒரு வீட்டில் வந்து ஒரு மீன் தொட்டி வாங்கி வளர்க்குறீங்க அப்படின்னா மீன்கள் எல்லாம் செத்து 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 போகும். அட நாய் ஆசைப்பட்டு வளர்க்குறீங்க அப்படின்னா அந்த நாய் கூட கொஞ்ச நாள் இருக்கும், காயிலாக போகும், நோய்வாய்ப்படும், இறக்கும். இந்த மாதிரி எந்த சிறு உயிர்களோ அந்த வீட்டில் தங்காது அப்படின்லாம். அதே மாதிரி நீங்கள் மிஞ்சி தப்பி தவறி ஏதோ ஒரு வீட்டில் நல்லது விசேஷம் செய்கிறீங்க அப்படின்னாலும் அந்த விசேஷம் ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த விசேஷத்தை செஞ்சுருப்பீங்க. ஒரு சந்தோஷமாக, உதாரணத்துக்கு ஒரு பொண்ணுக்கு நிச்சயதார்த்தம் செய்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப கடனை உடனே வாங்கி எல்லாம் பண்ணி அந்த நிச்சயதார்த்தம் செஞ்சிருந்தாலும் அதில் சந்தோஷம் அப்படின்றது மனசில் இருக்கவே இருக்காது. நான் நிறைய செலவு பண்ணேன், நிறைய வந்து பாருங்கள் கிராண்டாக தடப்படலாம் செஞ்சேன், ஆனால் என் மனசுக்கு என்னவோ ஒரு ஆத்ம திருப்தியே இருக்க மாட்டேங்குதே, சந்தோஷமே இருக்க மாட்டேங்குதே அப்படின்ற மாதிரி இருக்கும். முகத்தில் ஒரு கலை அப்படின்றது பெருசாக இருக்காது, முக்கியமாக அந்த குடும்ப தலைவிக்கு. இதெல்லாம் வந்து பாருங்கம்மா, பெரும்பாலும் அந்த குடும்ப தலைவி தான் கஷ்டப்படுறாங்க. ஹஸ்பண்டு அவர் பாட்டுன்னு அவர் வேலைக்கு போயிடுறாரு, என்னவோ நீ பார்த்துக்கோ, என்னவோ பிரச்சனை அப்படின்ற மாதிரி போயிடுறாரு. ஆனால் அவருக்கே கூட வந்து பாருங்க, வெளியில் அவர் வேலை செய்கிற இடத்துல ஒரு நிம்மதி சந்தோஷம் அதெல்லாம் இருக்கும். வீட்டுக்குள்ளே நுழைஞ்ச உடனே எதையோ பறி கொடுத்தா மாதிரி ஒரு உணர்வு இருக்கும். எப்பயுமேமா நம்ம வீட்டில் இறை ஆற்றல் நிறைய இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்கம்மா. நம்ம வீட்டுக்குள்ளே நுழையும் போது எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும், எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும், எவ்வளோ நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா பொருளாதார சிக்கல் எது இருக்குது அப்படின்னாலுமா, ஒரு பெரிய பிரச்சனையே இருக்குது அப்படின்னா கூட வீட்டுக்குள்ளே நுழையும் போது அப்பாடா நிம்மதியாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது, ஆத்ம திருப்தி அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது இருக்கும். பொதுவாக ஆத்மாக்கு திருப்தியே கிடைக்காதும்மா, ஆத்மாக்கு திருப்தி கிடைச்சதா சரித்திரமே கிடையாது. இருந்தாலும் நம்ம வீட்டுக்குள்ளே நுழையும் போது நம்மளுக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கும் பார்த்தீங்களா, அந்த சந்தோஷமே கிடைக்காது அப்படின்னு சொல்லலாம். ஆக நம்ம வீட்டில் எப்பயுமே வந்து பாருங்கள், ஏதாவது ஒரு நல்ல ப்ளசண்ட்டான ஒரு நறுமணம் பதில் ஏதோ ஒரு துர்நாற்றம் அப்படின்றது இருக்கும். அந்த துர்நாற்றம் பிள்ளைங்க டாய்லெட் போயிருப்பாங்க, அந்த பாத்ரூம் வந்து நீட்டாக வச்சிருக்க மாட்டாங்க, அந்த மாதிரி துர்நாற்றம் இருக்கலாம். இல்லை சாப்பாடு சாமான்லேருந்து வரலாம். இல்லை வந்து பாருங்கள், நம்ம வீட்லேயே வந்து இப்போ நம்ம மாமியார் இருக்காங்க, டீ காப்பி போடுறாங்கன்னா எப்போ பார் தீச்சி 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 வைக்கலாம், அந்த தீஞ்ச வாசனை, எரிஞ்ச வாசனை, இப்படி ஏதாவது ஒரு தேவையில்லாத வாசனை அப்படின்றது இருந்துகிட்டே இருக்கும். இல்லைங்க நாங்கள் சுத்தபத்தமாக வச்சுருக்கோம், ஆனாலும் துர்நாற்றம் வருது அப்படின்றதையும் நாங்கள் பார்க்க தாம்மா செய்கிறோம். இந்த மாதிரி இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குமா. இது வந்து இனி வரும் பதிவுகளில் நம்ம பார்க்கலாமா.
ரொம்ப அழகா தெளிவா நம்ம வீட்ல அமானுஷ்யம் இருந்தா என்ன மாதிரியான அறிகுறிகள்லாம் இருக்கும் அப்படின்னு சொன்னீங்க மேம். நன்றி.
நன்றிம்மா.